உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியும், தனகாரகன் குரு, தனஸ்தானாதிபதி உங்களுக்கு சூரியன். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான், அதாவது வந்து பார்த்திங்கன்னா உச்சம் ஒருபுறம், அவர் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த குரு பகவான் சூரியனை நோக்கி ஒன்பதாம் பார்வையில் பார்க்கக்கூடிய இந்த சூழல் சிவராஜ யோக அமைப்பு உண்டாக்கிடும். அப்போது சந்திர பகவான்றது கடகராசினா சொல்லணுமா? உங்களுடைய ராசி தான் 12 ராசிகளுக்கும் இந்த சந்திரனை தான் அடையாளமாக காட்டுவோம், உங்கள் ராசி என்னன்ட்டு. அப்பேற்பட்ட சந்திரனுடைய வீடு தான் இந்த கடகம். அப்போது மதி, உங்களுடைய கிளாரிட்டி, உங்களுடைய டேலண்ட், உங்களுடைய எப்படின்னா எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் இடத்த பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அன்பு வச்சாலும் அளவுக்கு அதிகமாக அன்பு வைப்பீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய பேச்சு அந்த குடும்பத்தில் உங்களுடைய பேச்சு தான் அதிகமாக பேசப்படும். ஏன்னா அந்த லெவலுக்கு எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துருவீங்க. உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டால் எதுலேயுமே சாதிக்கக்கூடிய அளவுக்கு எங்கே விட்டாலும் பொழைச்சிக்குவீங்க. அந்த அளவுக்கு கடகராசி அன்பர்களுக்கு ஒரு தனி ஆற்றல் உண்டு. ஆனால் அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு கடந்த கிட்டத்தட்ட இந்த 5 வருஷங்க, ஒன்று கண்டகச்சனி, இப்போ அஷ்டமச்சனி, இது இரண்டு வந்ததிலிருந்து நிற்க நேரம் இல்லைன்ற அளவுக்கு உழைச்சாலும் ஒரு பைசா ஒர்த்து இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. அட 10 ரூபா நம்ம சம்பாதிக்கலனாலும் பரவாயில்லை, கடனாளி ஆகக்கூடாது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மன உளைச்சல் ஒரு பக்கம், இனம் புரியாத மன அழுத்தங்கள் மறுபக்கம், குடும்ப ரீதியில கூட பிறந்தவங்களும் சரி, குறிப்பா உடன் பிறப்புகளால மன அழுத்தங்களும் சங்கடங்களும் பாதிப்புகளும், பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உண்டான ஒரு நல்ல ஒரு மேன்மை எதுவுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத அளவுக்கு கடந்த 5 வருஷத்துல டைவர்ஸ் வரைக்கும் போய் நின்னவங்க நிறைய தம்பதிகள். ஏன்னா காரணமே இல்லை, நல்ல உங்களை மாதிரி லைஃப் அமைஞ்சது யாருக்குமே இல்லைன்ற அளவுக்கு மற்றவங்க பார்த்து மெச்சிக்கிற அளவுக்கு இருந்து இன்னைக்கு என்ன காரணம்னே ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது. ஆனால் காரணன்றது அப்புறமா உருவானதாக தான் நிறைய எடுத்து சொல்லக்கூடிய நிலைமை இருக்குமே தவிர, அப்பேற்பட்ட ஒரு சில சூழலில் டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கும் பொழுது அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும், அந்த வேதனைகளை கடந்து வந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் கடகராசி என்பவர்கள். இது தொழிலிலும் சரி வேலையிலையும் சரி, இது நிறைய துரோகங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. துரோகங்களை சந்திச்சது மட்டும் இல்லாமல் இதனால நிறைய பண இழப்புகளை சந்திச்சு இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய சூழல், இன்னும் சிலர் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைமை. இந்த நிலையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் தன் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் நட்பு தனக்கு வேண்டியவங்களே தன்னை காயப்படுத்தக்கூடிய நிலை. இதனால ரொம்ப ரொம்ப மன அழுத்தம். ஏன்னா பல்வேறு விதமான அவமானங்களை ஒரு மனிதன் சந்திக்கும் பொழுது, குறிப்பா கடகராசி என்பவர்கள் பெண்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. நம்ம எப்படி நம்மளுடைய இலக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்னு தெரியாது, நம்ம லைஃபே இவ்வளவுதான்ற அளவுக்கெல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அப்போ இப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய அருமையான ஒரு காலம்தான் இந்த சிவராஜ யோக அமைப்பு. ஏன்னா கடகராசி அன்பர்கள் டேலண்டான பர்சன், பட் சான்ஸ் கிடைச்சா போதும் பெரிய லெவலில் சாதிப்பீங்க. அந்த வாய்ப்பு ஒன்று கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 2025 இந்த சிவராஜ யோக அமைப்பே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியம். முயற்சியை ஸ்ட்ராங்காக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் நீங்கள் தான்ற அளவுக்கு இருப்பீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, சுபகாரியம் சுப விஷயங்களுக்கு உட்பட்டவர் குரு பகவான். ஒரு தொழிலை தொடங்குறதா இருந்தாலும் அதுக்கும் காரகராக இருக்கக்கூடியவர் குரு பகவானுடைய பலம் இருந்தால் தான் அந்த இடத்துல நீங்கள் எதையும் ஒன்று உருவாக்கணும். இந்த கடகராசி அன்பர்கள் பல பேர் இந்த 2.5 வருஷம் அஷ்டமச்சனிலேயே நிறைய பேர் தொழிலையே தொடங்கியிருப்பீங்க. இது இன்ஃபேக்ட் உண்மை. ஏன்னா கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் சொல்றது, இந்த 7-8 மாசத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். குரு பகவான் லாபஸ்தானத்துல மட்டும் அல்ல, அவரது பார்வை விழக்கூடிய இடம் ரொம்ப முக்கியம். அப்போ அவருடைய பார்வை உங்களுக்கு விழக்கூடிய இடமே பாருங்க, 5ஆம் பாவத்தில் விழுது. 5ஆம் பாவத்திலே குரு பகவானுடைய பார்வை விழும் பொழுது நினைச்சதை முடிக்கணுன்ற எண்ணங்களும், நினைச்சது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இது எல்லாமே உருவாகும். பட் அந்த அஷ்டமச்சனினால் என்ன ஆகும்னா, அதை நிறைய தடைகள், ரொம்ப எஃபர்ட் போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருப்பீங்க. ஆனால் பார்த்தா அதுக்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உங்களோட குறைந்த உழைப்பு போட்டவன் நிறைந்த பலன் அடைஞ்சு இன்னைக்கு நல்ல வளர்ச்சியில் இருக்கிறாங்க. அப்போது இதெல்லாம் பார்க்கும் பொழுது இனம் புரியாத மன வேதனைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அப்போது இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த சிவராஜ யோக அமைப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த காலகட்டங்களில் முயற்சிகள் எடுத்தால் இது போதும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக 2025வது வருடத்தில் கடகராசி என்பவர்களுக்கு இந்த sivaraja yogam கொடுக்கக்கூடியது என்னன்னா, ரொம்ப நாள் திருமணம் நடக்காம திருமணத்திற்குரிய முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு தடப்பட்டு போயிட்டே இருக்குங்க. என்ன பண்ணாலும் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை, என்னுடைய யோசனைகள் என்னுடைய சுய புத்தி என்கிட்ட இல்லாத அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டு எந்த ஒரு சுபகாரியத்துக்கு போகிறதுக்கே பிடிக்கலன்ற அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் கூடக்கூடிய ஒரு நேரம். இரண்டாவது, வேலையில நிறைய மன உளைச்சல் அடைஞ்சு இனம் புரியாத வலி வேதனைகளையும் துரோகங்களையும் சந்திச்ச உங்களுக்கு ப்ரமோஷனே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா இந்த குரு பகவானும் பிளஸ் அந்த குரு பார்வை பெற்ற பிரகஸ்பதியினுடைய பார்வை பெற்ற சூரிய பகவான் கொடுப்பார். அப்போ குறிப்பா நீங்க அரசு துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, உங்களுடைய யதார்த்தம், உங்களுடைய நேர்மைக்கு நடந்த சில துரோகங்களால உங்களுடைய எத்தனை வருஷ சர்வீஸுடைய நேமை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புல சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல வரவேண்டிய ப்ரொமோஷன் நிலுவையில் நிற்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. அப்போ அது இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழலாக இருக்கும். டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ஆகிடுவீங்க. இது எல்லாமே உங்களுக்குரிய ஒரு நல்ல காரத்துவமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மையாக இருக்கும். இதில் உங்களுடைய கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 9இல் குரு இருக்கார். சாரி, 9இல் குரு வீட்டில் ராகு இருக்கார். அந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராகுவால திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இதுல உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது எதையும் முயற்சி செய்தால் முடிச்சிடலாம். கேது 3இல் இருந்தால் அட்வான்டேஜை யோசிப்பீங்க, ரொம்ப அட்வான்டேஜை வேலை செய்வீங்க. அப்போ பெத்தவங்களை திருப்திப்படுத்திடுவீங்க, பெத்தவங்க பிள்ளைகளுக்குரிய தேவைகளை திருப்திப்படுத்திடுவீங்க. அப்போ இந்த சூழல் எல்லாத்தையும் உண்டாக்கிடும். குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்க அவங்க நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய சூழல் உண்டாக்கிடுவீங்க. குறிப்பா கடகராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியில சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய ஷோல்டர்ல இருந்து உங்களுடைய பேக் பெயின், அதாவது நரம்பு டிஸ்க் வரைக்குமே சிலர்களை முட்டி பாதம் வரைக்குமே இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். முட்டி மடக்க முடியாம உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள், எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கோ அந்த ஜாயிண்ட்லாம் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இதுக்கு என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, எதுவும் ஒர்க் அவுட் ஆயிருந்திருக்காது. அப்போ இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே இந்த தருணங்களில் சிலருக்கு ரிலீஃப் ஆகிடும், சிலருக்கு அதற்குரிய சரியான வைத்தியம் கிடைச்சிடும். அப்போது இது எல்லாமே உங்களுடைய ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சூழலை உண்டாக்கக்கூடிய அமைவு இந்த குரு பிளஸ் சூரியனால இந்த யோகம் உண்டாகி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். இது ஜனவரி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 13ஆம் தேதி வரைக்குமே இருக்கும். மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகள் அடைவீங்க. ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய யோக பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்ன பாவங்களை பொறுத்து இன்னுமே நல்ல வலிமையான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக்கிடும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு நீங்கள் வந்து எதுலேயும் வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனால் அந்த வெளிப்படையான பேச்சால் இன்னைக்கு குடும்ப ரீதியில் சில பிரச்சனைகளை சந்தித்து குடும்பமே கொஞ்சம் மன அழுத்தங்களை சார்ந்து நிற்கக்கூடிய சூழலுக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. இதனால் சில பிரிவினைகள் சந்திக்கக்கூடிய நிலை, உங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் விலகி நிற்கக்கூடிய நிலை, உங்களை சார்ந்தவங்க உங்களை விட்டு விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். அப்போது பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமாக இந்த sivaraja yogam உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக பணம் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும், சில கடன் சுமைகள் நீங்கி கடனை கட்டி சம்பாரித்து நீங்கள் வளர்ச்சி நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த 2025 உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. அதுலேயும் இந்த sivaraja yogam அதற்கு பெரிய லெவலில் ஒரு டர்னிங் உங்களுக்கு கொடுக்க போகுது. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு மீண்டும் கிடைக்குமான வாய்ப்புகள் இல்லை. அதை சரியாக பயன்படுத்துங்க. ஏன்னா sivaraja yoga அமைப்பு வந்து திடீர் யோகத்தை திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். இங்கே கிளிக் ஆகிட்டா அது நான் ஸ்டாப்பாக நிற்காம வளர்ச்சி நோக்கி போயிட்டே இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் டாப் பொசிஷனில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். உயர்தர வளர்ச்சி அடைவீங்க. நல்ல நல்ல நட்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும்னா தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து அடையும். அதே போல் கூட பிறந்தவங்களால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் நினைச்ச இலக்கு அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம். அதுலேயும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அதை விட மிக அவசியம். ஏன்னா இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடும். ஒருவேளை 4க்கு மேலே 5 6 7 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையலாம். ஒருவேளை அதுவே 4க்கு கீழே டவுன் ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். திசா புத்தியும் அதே போல தான் ரொம்ப முக்கியம். உங்கள் லக்ன பாவத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி பார்த்துக்கலாம். பார்த்து தெரிஞ்ச எல்லா விவரங்களுக்கு உண்டான ரூட்டை கரெக்டாக இந்த ரூட்டில் நம்ம போகலாமா வேண்டாமா அப்படின்றது ஒரு முடிவெடுத்து செய்யும் பொழுது அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்குமே தவிர ஃபெயிலியராக இருக்காது. ஆக கடகராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களும் இந்த 2025 பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லும் தரக்கூடிய அருமையான மேன்மைகள் உண்டாக எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.